நான் நீங்க வாங்குறதுக்கு அன்னைக்கு நான் வாங்கினேன், சரியா போச்சு.
அதுக்கப்புறமா தானே வந்தது. மாஸ் பாலானா இல்லை, இப்போ நம்ம பாரதி தம்பி போட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கு அடுத்தடுத்து எல்லா மெசேஜுமே பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்கல. நான் அதுக்கப்புறமா தான் வந்தது.
விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பையன்
பாரதி ப்ரோ உண்மை. செந்தில் இருக்கீங்க, நன்றி. ஊமை படம்
வர்றது இல்லையா?
ப்ரொடியூசர் தான். ஊமை படம் ப்ரொடியூசரா?
உங்ககிட்ட வர்றது இல்லையா?
ராஜ்குமார் ஹாய்.
வர்றது இல்லையா? அங்கேயே உட்காந்துட்டு அப்படியே போயிட வேண்டியது.
இப்போ என் கமெண்ட்டு முதல்ல இருந்து படிச்சு ஆகணும். உங்கள் கமெண்ட்டை மாஸ் பாலானா இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க பார்க்குறேன்.
சொன்னதுலேருந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடம்.
இதுக்கு முன்னாடி என்ன கமெண்ட் இருக்குது உங்களோடது?
சுத்தமா பேசிட்டு சுத்தமா நான் பேசிட்டு இருக்கேன்.
ராஜ்குமார் ப்ரோ உனக்கு என்ன ஆச்சு?
சுத்தமா இந்த விஷயங்கள்லாம் அது பேச்சுவார்த்தைலாம் ஒன்றும் இல்லை, சுத்தம் அது கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்காங்ககிட்ட பேசினா பழகணும்னா சரியா வரும். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சரியா வராது.
இல்லை நான் அதுக்கப்புறமா தான் வருது, அதனால் அதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லை.
முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது. நீங்க என்ன இந்த இவர்கிட்ட பேசிருக்கப்ப பேசி எனக்கு கூப்பிடுங்க.
வேறு கமெண்ட் இல்லை, அது ஒன்று தான் இருக்குது.
அவங்க ஆ
Kovai Kalai army,
என்ன வண்டி எடுக்கிறதுக்கு என்கிட்ட பேசிட்டு
Kovai Kalai army hi, வாங்க வணக்கம்.
நைட்டு போகிட்டாங்க.
எப்படி இருக்கீங்க? கோவை ஆர்மி, கோவை ஆர்மின்னு கூப்பிட்டா காலை ஆர்மின்னு போட்டிருக்கீங்க.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு கலெக்ஷன் இல்லாமல் நிறையா ஒரு வார்த்தை கூப்பிட்டு சொல்லி பேசுனீங்கன்னா வேலை முடிஞ்சு.
நல்லா இருக்கீங்களா? கோயம்புத்தூர்ல எங்கே இருக்கீங்க?
ஏன் நீங்க பேசுறது இல்லையா? உங்களுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அப்படி கேளுங்க. அவன் என்ன நீங்க பணம்
பா ஓகே பாரதி ப்ரோ.
அது நம்ம
அக்கா பாலா அண்ணா ராஜ்குமார் ப்ரோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, கால் வருது, நான் பேசிட்டு வரேன். ஓகே ஓகேப்பா.
அதனாலதான் செஞ்சு கொடுத்த வேலைக்கு என்ன வேலை
மாஸ் பாலா அண்ணா ரெடி ஆயிடுச்சா இல்லையா சொல்லுங்க சாப்பாடு.
ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றான் பாருங்க. அப்ப என்ன அவன் அவ்வளவு பெரிய சிஸ்டம் இல்லாத ஆளா இருக்கான். இருபத்தஞ்சு ரூபா பணம் கொடுத்தா தான் வண்டி எடுத்து
உக்கடம் படகு சவாரி பற்றி சொல்லவே இல்லையே. சொன்னேன், அதுதான் நியூட்ல இருந்தது எனக்கே தெரியலையே. அதை தான் நான் ராஜ்குமார் கிட்ட கேளுங்கன்னு சொன்னேன்.
நாளைக்கு வருது நான் பாத்துக்கிறேன்.
நான் இருக்கு எல்லாம் போ பஸ்ல போகும்போது பார்த்தேன் வேணேன். ஆனால் அங்கே இருந்து அந்த படகு சவாரி நான் இன்னும் போகலை, கிட்ட போயும் இன்னும் பார்க்கல, அதனால எனக்கு தெரியல. அங்கே பக்கத்தில் தான் இருக்காரு ராஜ்குமார், அதனால் அவர்கிட்ட தான் கேட்கணும். ராஜ்குமார் நீங்கள் போனீங்களா? உக்கடம் படகு சவாரி போனீங்களா? போட்டிங் உக்கடம் சவாரி போனதில்லப்பா. தம்பியை கூட்டிகிட்டு போகலையா நீங்கள் இன்னும்?
போகணுன்னு நெனைப்போம் ஒரு டைமு. ம் அப்புறம் அப்படியே நின்றோம். நாங்கள் டிவியில் தான் பார்க்கிறோம். நாங்க பக்கத்துல தான் இருக்கிறோம். ஆனா பக்கத்துல இருக்கிறத நாங்க போய் பார்க்கவே இல்ல. படகு சவாரி போனதில்ல. பட் வேடிக்கை பார்க்க போயிருக்கேன். வேடிக்கை பார்க்க போயிருக்காராமா. அதில போறக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்ல. எனக்கே போக அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்ல. பொடுசுங்கிட்டும் அப்போ ஓப்பன் ஆனப்பயே எல்லாம் சொன்னப்போ அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டல. பொடுசுங்க ஒரு வேள ஆர்வமா சொல்லியிருந்தா போலான்னு சொல்லியிருந்தா போயிருப்போமோ என்னமோ! அவங்களும் ஆர்வம் காட்டல. அதனால விட்டாச்சு. இப்பெல்லாம் பழசாயிருச்சு. அரக்கிருக்கன் வாங்க வாங்க தம்பி வணக்கம். ஹாய் அக்கா வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா ஃபுல்லா லவ்வர்ஸா இருக்காங்களா? அக்கா உங்க அன்பால் நான் அரக்கிருக்கன் ஆகிவிட்டேன். அப்படியாப்பா?